V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
ரூபா 53,340 கோடி பயிர்க்கடன், தமிழக அரசு தகவல். சென்னை. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் கூட்டுறவு அமைப்புகள் மூலம் 66,24,955 விவசாயிகளுக்கு ரூபா 53,340 கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: கூட்டுறவுத்துறை மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய நலிந்த பிரிவு மக்களுக்கு நன்மைகளை செய்வதற்கு உருவான ஒரு துறை. இத்துறை மூலம் பல பணிகள் நிறைவேற்றப்பட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது, நாடும் வளர்ந்துள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் முக்கிய பணி பொதுமக்களுக்கும் தொழில் அமைப்புகளுக்கும் கடன் வழங்கி முன்னேற்றங்களுக்கு வழி வகுப்பதே ஆகும். அரசு கூட்டுறவு அமைப்புகள் மூலம் மக்களுக்கு கடன் உதவிகளை வழங்கி வருகிறது. கடன்களால் மக்கள் சிரமப்பட நேரும் காலங்களில் கடன்களை ரத்து செய்தும் உதவுகிறது அரசு. 2021 தேர்தலுக்கு முன் தேர்தல் அறிக்கையில் கூறியபடி கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு குடும்பத்தில் 5 பவுனுக்கு உட்பட்டு நகைகள் கடன் பெற்று 31 மார்ச் 2021 வரை நிலுவையில் இருந்த நகை கடன் தொகை ஏறத்தாழ ரூபாய் 6000 கோடியை தள்ளுபடி செய்து ஆணையிட்டார்கள். அதன்படி 11.70 இலட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் 4904 கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு கடன்களில் 31 மார்ச் 2021 அன்று நிலுவையில் இருந்த கடன் தொகை ரூபா 2118..
80 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டு 1,01,963 மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த 10,56,816 மகளிர் பயன் பெற்றுள்ளனர். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் உச்சவரம்பு ரூபா 20 லட்சம் என்பதை ரூபா 30 லட்சமாக உயர்த்தி 1,90,499 சுய உதவிக்குழுக்களுக்கு ரூபா 10,997.07 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. பயிர் கடன்களை உரிய கெடு தேதிக்குள் திரும்ப செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர் கடன்களாக 66,24,955 விவசாயிகளுக்கு ரூபா 53,340.60 கோடி வழங்கப்பட்டுள்ளது. மேலும்
11,88,440 விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் அதன் தொடர்புடைய பணிகளுக்காக ரூபா 6,372.02 கோடி கடன் உதவி அளிக்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான கடன்கள் ஆண்டிற்கு 5% வட்டி விகிதத்தில் 19,358 கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ரூபா 63.22 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 47,221 மாற்றுத்திறனாளிகள் சுயதொழில் தொடங்க ரூபா 225.94 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. 16,578 பணிபுரியும் பெண்களுக்கு 470.01 கோடியும் 49,000 மகளிர் தொழில் முனைவோருக்கு ரூபா 283.27 கோடியும் கடன் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டுப்புற கலைஞர்களின் சமூக பொருளாதார நிதி நிலையை மேம்படுத்தும் வண்ணம் இதுவரை 4494 நாட்டுப்புற கலைஞர்களுக்கு 18.80 கோடி அளவிலான கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் ரூபா 392.52 கோடி அளவிற்கு தானிய ஈட்டுக் கடன்களும் 2089.90 கோடி அளவிற்கு நகை கடன்களும் வழங்கியுள்ளன. இச்சங்கங்கள் ரூபா 10,283.21 கோடி அளவிற்கு வணிகமும் செய்துள்ளன. கடந்த ஆண்டு சுதந்திர நாள் விழா உரையில் தமிழகம் முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பின்படி மாநிலம் முழுவதும் ஒரே விதமான வண்ணம் மற்றும் தனித்துவமான பெயர் பலகைகளுடன் மூலம் பெரிய பெயரிலான மருந்துகள், பிராண்டட் மருந்துகள், பாரம்பரிய மருந்துகள் 25% தள்ளுபடி விலையில் மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் முதல்வர் அறிவித்தார். அதன்படி மாநிலம் முழுவதும் 1000 மருந்தகங்கள் தொடங்கி வைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. புதுதில்லியில் நடைபெற்ற கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணைய விழாவில் 2022 மற்றும் 2023 ஆகிய இரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான கூட்டுறவு சங்கங்களின் கிடங்குகளை கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்ததை பாராட்டி இந்திய அரசின் கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தால் தமிழ்நாடு அரசுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. மாநில கூட்டுறவு வங்கிகளின் தேசிய இணையம் தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகளின் சிறப்பான நிர்வாகத்தை பாராட்டி 2024இல் 5 விருதுகள் வழங்கியது. விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன்களையும் இடுபொருள்களையும் வழங்கி அவர்களின் உற்பத்தி பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதையும் உறுதி செய்து மத்திய அரசின் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்று கூட்டுறவுத்துறையில் இந்தியாவிலேயே உயர்ந்து சிறந்த மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த செய்தியை கேட்டிருந்தால் நீங்கள் கடனுக்காக அப்ளை செய்திருக்கிறீர்களா?
நாம் வங்கிகளில் கிடைக்கும் கடன்களை வாங்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்றன. இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சில சமயம் கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு கஷ்டத்தில் இருக்கும் விவசாயிகள், ஏழைகள், எளியவர்கள், சிறு வியாபாரம் செய்பவர்கள் எல்லோரும் கடன்களை பெற வேண்டும். இதனால் அவர்களுக்கு பயன்படும் என்பதை நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் பலமுறை கூறியிருக்கிறேன், கடன் வாங்கினால் வட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் என்று சிலர் வாங்குவதே இல்லை. இந்த செய்தியை நீங்கள் மறுபடியும் கேளுங்கள். அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தின் மூலமாக என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு பயன் ஏற்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புது யுகத்தில் எப்படி நம்முடைய பார்வை இருக்க வேண்டும், நம்முடைய வியாபாரத்தை, விவசாய துறையை எப்படி முன்னேற்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் KH group தொழிற்சாலைகளில் IT officials வந்திருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று மாலை வரை அல்லது நாளை வரை KH group கம்பெனிகளில் ஏன் IT raid நடந்தது என்று தெரியவரும் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மதிப்புக்குரிய எம் முகமது ஹாஷிம் சாஹப் அவர்கள் காலமாகி ஒரு வாரம்தான் ஆகிறது. அதற்குள் அவருடைய கம்பெனிகளில் IT raid நடந்திருக்கிறது. ஏன் என்று தெரியவில்லை. அவர் எப்போதும் எல்லா விஷயங்களிலும் சரியாக நடந்து கொள்ளுபவர்.
இதை நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். அவருடைய கம்பெனிகள் நல்ல முறையில் நடக்க வேண்டும். ஆயிரக்கணக்கானவர்கள் அவருடைய கம்பெனியில் வேலை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்று தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். அதே சமயத்தில் கேஹெச் கம்பெனி நன்றாக இருக்க வேண்டும், அது வளம் பெற்றிருக்க வேண்டும், அது லாபத்தில் இருக்க வேண்டும், அதில் எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால்தான் கேஎஸ் குரூப்பால் கம்பெனிகளை நடத்த முடியும், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க முடியும். இதெல்லாம் தேவைப்படுகிறது. ஐடி ரைடில் வந்திருக்கும் அஃபிஷியல்ஸ் அவருடைய டியூட்டியை செய்கிறார்கள். நாம் அவர்களை பற்றி ஒன்றும் கூறுவதற்கில்லை. கேஎஸ் குரூப் நல்ல கம்பெனி, அது வெறும் காலத்திலும் நன்றாக இருக்க வேண்டும். அதனால் ஏழை எளியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இப்போது கிடைத்து வந்திருக்கிறதே, அதைவிட அதிகமாக என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த குரூப் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய பிரார்த்தனைகள், எல்லோருடைய பிரார்த்தனைகள். நன்றி.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।